கேள்விக்கு வருவதற்கு முன்பு புதுக்கவிதை பிதாமகன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் அறிவியல் தமிழின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய மணவை முஸ்தபா அவர்களுக்கும் அரசு விழா கொண்டாடப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே அறிவித்ததற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்ஃபு தீர்ப்பாயம் தற்போது சென்னையில் மட்டுமே இருக்கின்றது. நீண்ட காலம் நீண்ட தூரம் பயணம் செய்து சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழல்ல எப்படி சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையில் இருக்கின்றதோ அதே போல மதுரையில் ஒரு வக்ஃபு தீர்ப்பாயம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இதேபோல கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்களுடைய பயன்பாட்டிற்காக கோவையிலேயும் அதேபோல திருச்சி டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதியினுடைய மக்களுடைய பயன்பாட்டிற்காக திருச்சியிலும் வக்ஃபு தீர்ப்பாயம் அமைவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்பு சட்டம் 1995 பிரிவு 80 படி வக்பு மற்றும் வக்பு சொத்துகள் தொடர்பான எழும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக மாவட்ட அமர்வு நீதிபதி தலைவராக கூடுதல் மாவட்ட நீதிபதி மற்றும் முஸ்லிம் சட்டம் நீதித்துறை அறிவு பெற்றவர் என 2 உறுப்பினர் உட்பட 25 உறுப்பினர்களை கொண்டு 2018ஆம் ஆண்டு சென்னையில் தமிழ்நாடு வக்பு நிர்வாகம் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மேலும் தென் மாவட்ட மக்களின் பயண சுமையை கருத்தில் கொண்டு 17/2/2024 அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சிறுபான்மையினர் கூட்டத்தில் வக்பு சொத்துக்கள் மற்றும் நிர்வாக தொடர்பான வழக்குகளை ஆய்வு செய்து சென்னையில் இருப்பதைப் போல மதுரையிலும் ஒரு தீர்ப்பு அமைக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். இதற்காக முதற்கட்டமாக மதுரையில் வக்பு தீர்ப்பாயத்தினை அமைப்பதற்கு 13 பணியிடத்தை ஒப்பளிப்பு செய்து 26/3/25 அன்று அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் இதனை தொடர்ந்து செய்யும் பணிகளை நடைபெற்று வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் திருச்சி மற்றும் கோவையிலும் தீர்ப்பாயம் அமைக்க கோரியுள்ளார்கள். இது தொடர்பாக ஆய்வு செய்து தேவை ஏற்படும் பட்டின் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவஹர்லால்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இசைமுரசு நாகூர் ஹனீஃபாவினுடைய நூற்றாண்டை முன்னிட்டு அதற்கும் விழா நடத்தப்படும் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை, பயன்பாட்டின் காரணமாக இருக்கக்கூடிய வக்ஃபு பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் நீண்ட காலமாக எந்த விதமான சர்ச்சைக்கும் இல்லாத இடங்களிலே இந்த பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் இருக்கின்றது. அதற்கு பட்டா அளிப்பதற்கு இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்க விரும்புகின்றேன். அதே போல பயன்பாடு இல்லாத வக்ஃபு அதை வளர்ச்சியின் பாதையில் எந்த பயனும் இல்லாமல் இருக்கின்றது. அங்கு ஒரு கல்லூரி அமைக்க, பள்ளிக்கூடம் அமைக்க, மருத்துவமனை அமைக்க தனியார் ஒத்துழைப்புடன் ஜாயின் வெஞ்சர் அடிப்படையில் அதை அளிப்பதற்கு நீண்ட கால லீஸ் வழங்க வேணும். இப்போ 3 வருஷம்தான் வாரியம் தர முடியும், அரசு நீண்ட காலம் தர முடியும், 30 ஆண்டுகளோ அதற்கு மேலோ. அப்படி தந்தால் அந்த வக்ஃபு நிலம் பயன்பாட்டிற்கு வரும், மக்களுக்கு பயனளிக்கும். அதே போல் அந்த குறிப்பிட்ட வக்ஃப்க்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதற்கான வழிவகையை செய்வதற்கு நீண்ட காலம் குத்தகை வழங்குவதற்கு இந்த அரசு முன்வருமா என்று கேட்டு, வக்ஃப் வாரியத்தில் AS1 என்பது முக்கியமான ஒரு பொறுப்பு, அது நீண்ட காலம் காலியாக இருக்கின்றது. அந்த பணியை நிரப்புவதற்கும் இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, பள்ளிவாசல், கபர்ஸ்தான், தர்கா, மதரசா போன்ற நீண்டகால கட்டிடங்கள் உள்ள இடங்களுக்கு பட்டா வழங்க வருவாய்த்துறை செயலாளர் வாயிலாக நில நிர்வாக ஆணையர் மற்றும் நில அளவை இயக்குனர் அவர்களுக்கு குறிப்பு கறி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதுடன், நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் வக்பு வாரியத்தில் AS1 பதவி, அதாவது உதவி செயலாளர் பதவி காலியாக உள்ளது என்று குறிப்பிட்டாங்க. இந்த பதவியை நிரப்ப பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் சிறுபான்மையினர் நலத்துறை செயலாளர் அவர்களால் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களிடம் துணை ஆட்சியர் நிலை நிரப்ப இசைவு கோரப்பட்டு அவரது அனுமதி எதிர்நோக்கி நோக்கப்படுகிறது. வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களிடமிருந்து இசைவு பெற்றதும் இப்பதவியை நிரப்ப துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் இது போன்ற வக்பு தனியார் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியம் வேதாலயத்தில் என்ற இடத்தில் வக்பு நிலையத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருவதைப் போலவும், மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரம்பந்தல் பகுதியில் வக்பு நிலையத்தை ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து 2022 சுகாதாரத்துறைக்கு அனுமதி வழங்கி அரசாணை வெளியிட்டது போலவும், என்னுடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் வக்பு நிலங்களை தனியார் குத்தகை கேட்டிருக்காங்க. இது போன்ற வக்பு நிலங்கள் நீண்டகால குத்தகை அடிப்படையில் சமூக நலத்திட்டங்களை மேற்கொள்ள நிலங்களை தனியாருக்கு வழங்க மனுக்கள் வரும் பட்சத்தில் பரிசீலனை செய்து தகுதியின் அடிப்படையில் விதிகளுக்கு உட்பட்டு நீண்ட கால குத்தகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவரது ஆலோசனையின் பேரில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
S S Balaji.